கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகன் மாநாட்டை தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் களம் அடுத்த கட்டத்திற்கு வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா ஆ ராசா அவர்கள் வந்து ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்களை பார்த்து முட்டாள் என்று சொன்ன வார்த்தையை வந்து பாஜகவினர் வந்து பல்வேறு நபர்கள் வந்து கண்டிச்சு வர்றாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு படிக்கு மேலே வந்து நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன்லாம் கொதிச்சிருக்காங்க. உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆடாதீங்க, இங்க வந்து எங்களுடைய கால்தடம் பதின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள்லாம் வைக்கிறாங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முட்டாள் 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 நூறு தடவை சொல்லுவான் அமித்ஷாவை. அறிவாளி அறிவாளி அறிவாளின்னு சொல்லலாம், முட்டாள முட்டாள் தானே சொல்ல முடியும். அமித்ஷா வந்து என்ன பேசுற நீ? பஞ்சாபை பிடிச்சா, மராட்டியத்தை பிடிச்சா, நீ எங்க வேணாலும் பிடிக்கலாம். பெரியார் மண்ணில் கால் பதிக்க விடமாட்டோம் காவி கூட்டத்தை. இது பெரியார் மண், அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணு. ஏண்டா திருட்டு பேர்ல முருகன் மாநாடு என்ற பேர்ல பெரியாரி அண்ணாவை அவமானப்படுத்துவீங்க. கொத்தடிமை அண்ணா திமுக கூட்டம் மாதிரி நாங்க இருக்குன்னு நினைக்கிறியா? வீரம் செறிந்த கூட்டம் திராவிட கூட்டம், அரிமாக்கள் கூட்டம், திராவிட கூட்டம் சிங்க கூட்டம். திராவிட சிங்க கூட்டம் சிலிர்த்தெழுந்தால் ஒருவே காவி தமிழ்நாட்டுல காவி கொடி விட முடியாது. மராட்டியத்தில் விடலாம், அங்க தனிநபர் பிரச்சனை, மம்தா பானர்ஜி ஊழல். டெல்லியில வந்து கெஜ்ரிவால ஊழல்னு சொன்ன, உனக்கு அங்கெல்லாம் அதெல்லாம் காரணம் இருக்கு. இங்க அடிப்படையா நாங்க நீ பிறந்த பாத்தியா, ஆர் எஸ் எஸ் பிறந்துச்சு பாத்தியா, அப்பயே நாங்களும் பிறந்தவங்க. உன்னை எதுக்குறதுக்காக நூறு ஆண்டுகள் ஆட்சியோட சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு நூறு ஆண்டுகள். இந்த நூறு ஆண்டுகள்ல நீ எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்த ஆர் எஸ் எஸ், நாங்க திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தோம். பொதுவுடைமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்திருக்கு. கருத்தியல் எங்க நாங்க வச்சிருக்கோம். தமிழ்நாடு ஒண்ணுதான் அறிவாளி மாநிலம், தமிழ்நாடு ஒண்ணுதான் சிந்திக்கிற மாநிலம், தமிழ்நாடு ஒண்ணுதான் இந்தியாவில் இன்னைக்கு சீர்தூக்கி பார்க்கின்ற மாநிலம். கேரளா இருக்கு, ஒரு நடிகரை விட்டாங்க சுரேஷ் கோபிய. நாங்க நூத்துக்கு நூறு படிச்ச மாநிலம் கேரளா. ஆனா இந்தியாவில சுதந்திர இந்தியாவில் விடுதலைக்கு பின்பாக ஒரு மாநில கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னா பொதுவுடைமை கட்சி, உலக கட்சி, அவங்கதான் முதல் முதலாக காங்கிரஸ் அல்லாத பிற கட்சி கேரளால இஎம்எஸ் அவர்கள் தலைமையில் ஆட்சியை பிடிச்சிச்சு. ஆனா ஒரு மாநில கட்சி, நாங்க எப்படி பார்த்தியா, ஒரு மாநில கட்சி இந்தியாவில் முதல் முதலாக பேரறிஞர் அண்ணா தலைமையில அன்றைக்கு ஆட்சியை சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநில கட்சி பிடிச்சது இந்தியால தமிழ்நாடு தான். அந்த வரலாற்று பெருமை எங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உலக வரலாறு நீ பார்த்தேன்னு சொன்னா அமித்ஷா ஜெண்டா நீ சண்டை பண்ணலாம், தமிழ்நாடு சண்டை அடக்கும் ஒடுக்கும். தமிழிசைக்கு வரலாறு தெரியாது, நயினார் நாகேந்திரனுக்கு வரலாறு தெரியாது. வரலாறு தெரியாம பேசுறீங்க. திராவிட இயக்கத்துடைய வரலாறு குமரியானந்தனுக்கு தெரியும். திராவிட இயக்கத்துடைய வரலாறு திருநெல்வேலி தந்த சிங்கம் ரத்னவேல் பாண்டித்தேவருக்கு தெரியும். நயினார் நாகேந்திரனுக்கு என்ன தெரியும்? தேவர் ஜாதியில பிறந்தாப்புல எல்லாமே தெரிஞ்சிருமா? அதனால நீ ஓட்டுக்காக தேவர் வாக்குகளை வாங்குறதுக்காக நீ அடையாளமா போட்டிருக்க தவிர அவருக்கும் தேவர் சமூகத்துக்கு என்ன பெரிய தொடர்பு? ரத்னவேல் பாண்டி தேவர் வேற, ஆனா நீங்க வேற, நீங்க ஏமாற்று பெருவழி. அதனால தமிழ்நாட்டுல நம்முடைய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ராஜா பேசுறதுல என்ன தப்பு இருக்கு கொதிக்கிறீங்க? முட்டாள முட்டாள் தான் சொல்ல முடியும். அமித்ஷா என்ன பெரிய அறிவாளி, என்ன பெரிய எந்த வகையில அறிவாளின்னு சொல்லுங்க. என்கவுண்டர் புகழ் குஜராத் மாநிலத்துக்குள்ளே வரக்கூடாது தேர்தல் ஆணையத்தால் தடை செய்யப்பட்டவர். பல உயிர்களை கொன்ற கொலகார பாவிகள். உங்களை முட்டாள் தான் சொல்ல முடியும். நீ என்ன பெரிய அறிவாளி? ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம், பாஜக சித்தாந்தம், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி இப்படிலாம் சொல்றான் பாருங்க. இப்படி சொன்னாலே முட்டாள்னு சொல்லுவான். என்னடா மனிதனை மனிதனா பாடுறா. மனிதனை வந்து நீ பிறப்பிலேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு வேற்றுமை வச்சு ஒரு மதத்தின் மீது தீவிரமாக அந்த மதத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அந்த மதத்தை சேர்ந்தவனை கொல்லணும் சொல்றே நீ. நீ எப்படி அறிவாளியா நீ? ஆனா உலகத்திலேயே தமிழ்நாட்டில தான் கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குறவன் காட்டு முராண்டி அப்படின்னு மேடையில சொன்ன தலைவன் தந்தை பெரியார் படத்தை வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வெற்றி பெறும்டா மானம் கெட்ட பிள்ளை. இதான் அறிவாளி மாநிலம். மக்கள் கடவுள் இல்லைன்னு சொல்றத ஏத்துக்கிறல தொண்ணூறு சதவீத மக்கள். ஆனா அந்த பெரியார் என்ற பெரிய மருந்து, அருமருந்து இருக்கு பாத்தியா, அந்த பெரிய அருமருந்து தான் இந்தியாவிலேயே பெண்களுக்கு, தமிழிசை அக்கா பெண்களுக்கு முதல் முதலாக வாக்குரிமையை பெற்று தந்த நாடு தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த நாங்க எவ்வளவு கம்பீரமா பெருமையோட இன்னைக்கு பெண்களை போக பொருளாக, பெண்களை மனு தர்மத்தில் பெண்கள் என்று சொன்னாலே சூத்திரச்சி விபச்சாரி என்று பேசுகின்ற இந்த மனு தர்மத்தை கையில் வைத்து இந்த மனு தர்ம ஆட்சியை கொண்டு வருவதற்காக துடிக்கிற அமித்ஷா கூட்டத்தை நாங்கள் முட்டாள் என்று சொல்லாமல் அறிவாளி என்று சொல்லுவோமா?
பெண்களுக்கு சொத்துரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை பெரியார் போட்ட தீர்மானத்தை கலைஞர், பெரியாருடைய தலைமைச் செயலர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்திருக்கோம். அப்ப நாங்க அறிவாளி இல்லையா? இது மாதிரி ஒரு மாநிலத்தை காட்டு தமிழிசை நாயினா நாகேந்திரா காட்டுங்க உங்க உங்க நாட்டுல. ஏண்டா மாட்டுக்கறி சாப்பிட்டதுக்காக மனிதனை கொண்டவங்களை முட்டாள் சொல்லாம என்னடா சொல்ல முடியும்? மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்றான் அதானி, மாட்டுக்கறியை பிஜேபி காரன் ஏற்றுமதி பண்ணுவான். ஆனா இங்க மாட்டுக்கறி சாப்பிட்டவன கொலை செய்யற பாவிகளே, உங்களை நாங்க என்ன சொல்றது? பெரியாருடைய தத்துவம் தான் இன்னைக்கு நிக்குது, பெரியாரின் சிந்தனை நிக்குது. அதான் சொல்றல, உலகத்துல நீ வந்து சாவார்கார் படத்தை போட்டு தமிழ்நாட்டுல தமிழிசையை கேட்கிற, நயினார் நாகேந்திரனை கேட்கிற, கோல்வாக்கர் சாவார்கர் படத்தை போட்டு ஓட்டு கேளுங்க. இன்னும் தைரியமா உங்களை கேட்கிறேன், அண்ணாவை விமர்சிச்சீங்கள, பெரியாரை விமர்சனம் பண்ணீங்கள முருக மாநாட்டுல, ரோசோ வெக்கம் சூடு சொரணை இருந்தா பாஜக கார இந்து முன்னணிக்காரனை கேட்கிற, அண்ணா திமுக என்ற பேர் வச்சுக்கிற கட்சியோட அண்ணா கொடி பறித்த அந்த கட்சி கொடியோட காவி கொடி பறக்காது, நாங்க சேர மாட்டோம்னு சொல்லுங்களா? உங்களுக்கு துணிவு இருந்தா ரோச கட்ட நாய்களா? பெரியார் படம் போட்டு நாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரமாட்டோம், பெரியாரை தலைவர் சொல்ற அண்ணா திமுக கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லுங்க, முடியுமா உங்களால? ஏமாற்று பெருவழிகள். அண்ணாவையும் பெரியாரையும் மேடையில விமர்சனம் பண்ணீங்கல்ல, காணொலி வெளியிட்டீங்கல்ல, அப்ப அண்ணா கொடி பொறித்த அண்ணா திமுக என்ற கட்சியோட என்ன கூட்டணி வைக்கிறீங்க? ரோசம் இருக்கா உங்களுக்கு? வாக்கு இனிக்குது, மேடையில அண்ணாவை இழிவா பேசுவீங்க. எப்படி தமிழ்நாடு ஒத்துக்கிறோம் உங்களை? தாய்மொழி தமிழுக்கு இன்னைக்கு என்ன நிதி ஒதுக்கி இருக்காரு மோடி? செத்த மொழி, அழிஞ்ச மொழி, வழக்கு மொழி இல்ல, பேச்சு மொழி இல்ல, எழுத்து மொழி இல்ல, சமஸ்கிருதத்துக்கு எத்தனை ஆயிரம் கோடி இன்னைக்கு ஒதுக்கி இருக்க? முருகப்பெருமான் மாநாடு நடத்தினையே தமிழுக்கு என்ன நிதி ஒதுக்கி இருக்க? தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்தி மக்களை இழிச்சாப்பேலாக பாக்குறியா? ராமனுக்கு நீ நடத்தி அங்க கேடப்பேடா இருக்கலாம், விநாயகனை தூக்கி கலவரத்தில் இழுத்திருக்கலாம், காளியை தூக்கி மராட்டியத்தில் இழுத்திருக்கலாம், ஐயப்பனை தூக்கி இழுக்கலாம். தமிழ்நாடு எல்லா கடவுளையும் மக்கள் ஏற்றுக்குருவான், வழிபடுவான். ஆனால் கடவுள் வழிபாட்டு விட்டு அவன் திராவிட இயக்க கருத்தில் நிற்பான். ஏன்னா பெண்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம், மக்களுக்கு தெரியும். பெண்களுக்கு கல்வி எங்க, பெண் கல்வி எங்க, இங்கதான்.
கல்லூரிக்கு போறீங்களா பெண்கள்? சீருடை, சைக்கிள். கல்லூரி மேல்நிலை கல்லூரிக்கு போறியா மாதம் ஆயிரம் ரூபா. என்னங்க இல்ல? எஸ்எஸ்எல்சில ஃபெயில் ஆயிட்டியா ஒரு பாடத்தை எழுது போதும், எந்த பாடத்துல ஃபெயில் ஆனியா அதை எழுது. இருக்காங்க. என்னடா சங்கியல்? கடவுள் பேரை சொல்லி காட்டு மிராண்டிகள் கூட்டம் சூலாயுதத்தை எடுத்துட்டு போய் இன்னொருத்த வழிபடக்கூடிய தெய்வத்தை இருக்கக்கூடிய மசூதி அடிக்கிறவங்க உங்களை முட்டாள்னு சொல்லாம காட்டு மிராண்டி சொல்லாம என்ன சொல்ல முடியும்? எங்கேயாவது பெரியார் தொன்னை எந்த கோயில அடிச்சிருக்கானா? கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவர்கள் கூடாது கூடாது. அதான் கலைஞர் சொன்னார். கோயிலுக்குள்ள பெரியார் நீங்க கடவுளே இல்லைன்றீங்க, அப்புறம் என்ன நீங்க கோயிலுக்குள்ள வந்து பிரச்சனை பண்றீங்க, அனைத்து ஜாதியில அர்ச்சனான்னு கேட்கிறீன்னு சொல்ற. நாங்க என்ன சொல்றோம்டா, இப்ப நான் எங்க ஊர்ல ஒரு குலதெய்வம் இருக்கு, பொன்னாங்கன்னு இருக்கு கருமாத்தூர்ல. போனா என் சொந்தக்காரன் தான் பூசாரியா இருக்கான். நான் உள்ள போகலாம், பொன்னாங்கனை போய் தொட்டு கும்பிடலாம், நானே நல்லா கழுவி விடலாம், பாலா வீசுனா நானே பண்ணி விடலாம். அங்க அவனும் நானும் ஒன்னா இருக்கோம். திருச்செந்தூர் முருகனை தமிழ் கடவுள்னு சொல்றீங்களா, காடேஸ்வரா களவாணி பேல எச் ராஜா போய் முருகனை தொடலாம் கருவறைக்குள்ள போய் காடேஸ்வரா நயினார் நாகேந்திரா தமிழிசை போக முடியுமா? நான் தமிழிசையை கேட்கிறேன். கமுதியில கோயில் வழிபாட்டுக்கு சென்ற நாடார்களை கொன்ற வரலாறு தமிழிசைக்கு தெரியுமான்னு கேட்கிறேன். விருதுநகர்ல திருத்தங்கல்ல நாடார்களை கொன்றார்களே, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் சென்றதற்காக ஒரு நாடாரை வெட்டி கொலை செய்தார்கள். இந்த வரலாறு தமிழிசைக்கு தெரியுமா? யாரை ஏமாத்துறீங்க? எங்க வேணாலும் நீ பிடிக்கலாம்டா. தமிழ்நாட்டுல எதுவும் பிஜேபி செய்ய முடியாது. எப்பயுமே நாங்க out of Delhi control. India என்பது ஒரு நாடு அல்ல, சப் கான்டினென்ட், ஒரு உபகண்டம். பல்வேறு தேசிய இனம், பல்வேறு மொழி, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் கொண்ட வேற்றுமை ஒற்றுமை இந்தியா. ஒரு ஒன்றியம், ஒன்றியங்களின் தொகுப்பு. இந்திக்கு நீ நிதி ஒதுக்கலாம், பேசாத மொழி சமஸ்கிருதத்தை ஒதுக்கலாம். கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி. நாங்கள் இந்திய ஒன்றியத்தில் இருக்க விரும்புகிறோம்.
நாங்கள் அனைவரையும் சகோதரத்துவாக இருக்க விரும்புகிறோம். வலிமையான இந்தியா ஒன்றியமாக இருக்க விரும்புகிறோம். இந்திதான் இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. இதுல என்ன என்ன இதுல என்ன மாறுபாடு? நான் இந்தியன் கிடையாது, நான் ஒரு தமிழன், திராவிடன். ஒன்றியத்தால் இந்தியன், மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், உலகத்தால் மனிதன். ஒன்றியங்களின் தொகுப்பால் நான் ஒரு இந்தியன். அப்படி இருக்கும்போது நீ இந்திதான் இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியாவில் தமிழ்நாட்டின் வரைபடம் இருக்காது. இந்துதான் இந்தியா, இந்துத்துவாதான் இந்தியா. இங்கே இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இரண்டாந்திர குடிமக்களாக மாற்றப்படுவார்கள். இந்துத்துவா இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியா உடைபடும். நாங்கள் இந்திய ஒன்றியத்தில் இருக்க விரும்புகிறோம். இந்திதான் இந்தியா, இந்துத்துவா தான் இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியா உடைபடுவதற்கு காரணம் முட்டாள்கள் கூட்டம், பாஜக சங்கிகள் கூட்டம், அமித்ஷா கூட்டம் தான். நாங்க காரணம் இல்லை. I am not responsible. நாங்கள் எங்கள் சுயமரியாதையிலிருந்து தன்மானத்திலிருந்து இந்த இந்திய ஒன்றியத்தில் இருக்க மாட்டோம். அதனால எச்சரிக்கை, நாங்க அதை பிடிப்போம் இதை பிடிப்போம், எதையும் பிடிக்க முடியாது. தமிழ்நாடு உலகத்திலேயே கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியார் கொள்கை ஏற்று இன்றைக்கு வரைக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் பெரியார் படம் போட்டு வெற்றி பெறுகிற கூட்டம் உலகத்திலேயே தமிழ்நாடு தான். அந்த தமிழ்நாடு தமிழன் உள்ளவரை, கடைசி தமிழன் உள்ளவரை, கடைசி கடல் நீர் இருக்கும் வரை, இந்த தமிழ் நிலம் இருக்கும் வரை பெரியார் சொல்லுகின்ற, பெரியார் பெயரை சொல்லுகின்ற, அண்ணா பெயரை சொல்லுகின்ற இயக்கம்தான் நாட்டை ஆளும்.
நன்றி சார்.
நன்றி.